நண்பர்களுக்கு வணக்கம். இந்த வீடியோவில் ஒரு முக்கியமான விஷயத்தை பற்றி பார்ப்போம். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நேற்று உலகத்தரம் வாய்ந்த மிகவும் ஃபேமஸான மதர் ஆஃப் ஆல் டீல் வந்து நம்ம சைன் பண்ணியிருக்கோம் யூரோப் கூட. நமக்கு எல்லாருக்குமே தெரியும். கிட்டத்தட்ட இருபது வருஷம் போராட்டத்துக்கு அப்புறம் இந்த டீல் வந்து முடிச்சிருக்காங்க. ரெண்டு பேருக்குமே வின் வின் தான் சொல்லப்படுது. ஆனால் இந்தியா வந்து ஒரு டஃப்பான மார்க்கெட்டு, அதை வந்து யூரோப் கிராக் பண்ணியிருக்காங்க அப்படின்னு தான் பார்க்கணும். அவ்வளோ சீக்கிரம் நம்ம யாரையும் வந்து நம்ம மார்க்கெட்டில் என்ட்ரு பண்ண விட மாட்டோம் அப்படின்னு பார்க்கப்படுது. சரி, இப்போது இந்த அமெரிக்கா பயங்கர டேரிஃப் போட்டு எல்லாரையும் மாட்டிட்டு வந்தது போக இந்த ரெண்டு பிக்கஸ்ட் டெமோக்ரஸிஸ், அதாவது யூரோப்பியன் யூனியனும் இந்தியாவும் இந்த ட்ரேட் டீல் போட்டது வந்து ரொம்ப நல்ல விஷயம் அப்படின்னு பார்க்குறாங்க. சரி, இப்போ நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்கலாம் அப்படின்னாக்கா, இயூ இந்தியா பிஸ்னஸ்ஸு இப்போ எப்படி இருக்குது, எவ்வளோ அது மாறும், அது போக செக்டார் வைஸ் என்னென்ன மாதிரிலாம் வந்து நமக்கு டேரிஃப் வந்து குறையுது, அது மட்டும் இல்லாமல் எந்தெந்த ஸ்டேட்லாம் வந்து இதனால் பயனடையும், அது போக நம்மூர் தொழில், அதாவது உள்ளூர் தொழில் இதனால் எந்த அளவுக்கு பாதிப்படையும் அப்படின்றதையும் டீட்டெயிலாக வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போவோம். சரி, முதல்ல இப்போது இந்த வர்த்தகம் நான் எவ்வளோ நடந்துட்டு இருக்கு இப்போ அப்படின்னு நம்ம பார்க்கும்போது, கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா யூரோப்புக்கும் இந்தியாவுக்கும் இடையே வந்து நூற்றி எண்பது பில்லியன் யூரோ அளவுக்கான வர்த்தகம் நடந்துட்டு வருது அப்படின்னு பார்க்குறாங்க. இது ரெண்டாயிரத்தி முப்பத்தி ரெண்டுக்குள்ள கிட்டத்தட்ட முந்நூற்றறுபது பில்லியனாக வந்துட்டு உயர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. முந்நூற்றி அறுபது பில்லியன் யூரோ அப்படின்னு பார்க்குறோம், டாலர் கிடையாது. யூரோ வந்து நூற்றி எட்டு ரூபா இன்னைக்கு ரேட்டுக்கு, அதாவது ரெண்டு மடங்கு அதிகமாகும் அப்படின்ற மாதிரி நம்ம ஒரு கணக்கு வச்சிருக்காங்க. சரி, வரி மிச்சம் யாருக்குப்பா லாபம் அதிகமாக, இதில் வரி மிச்சம் யார் அதிகமாக பண்ணதுன்னு கேட்டிங்கன்னா ஆப்வியஸாக யூரோப் தான் பண்ணியிருக்காங்க. ஏன்னா நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி நம்ம மார்க்கெட் அவங்க கிராக் பண்ணியிருக்காங்க தான் பார்க்கணும். இந்த டீல்னால ஐரோப்பிய கம்பெனிகளுக்கு மட்டும் பார்த்தீங்கன்னா வருஷத்துக்கு சுமார் நாலு பில்லியன், கிட்டத்தட்ட நம்ம ஊர் மதிப்பில் நாற்பத்தி மூணாயிரத்தி ஐநூறு கோடி ரூபாய் வந்து வரி மிச்சமாகுது அப்படின்னு பார்க்கப்படுது. நமக்கு என்னப்பா பெனிஃபிட் அப்படின்னு பார்க்கும்போது வேலைவாய்ப்பு, அதாவது இந்தியாவோட டெக்ஸ்டைல்ஸு, லெதரு மற்றும் ஐடி செக்டாரில் லட்சக்கணக்கான புது வேலைவாய்ப்புகள் வந்து உருவாக போகுது அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா கிட்டத்தட்ட zero tax, ninety nine point five percent எல்லா ப்ராடக்ட்டுக்கும் இந்தியாவில் போகிறது எல்லாத்துக்குமே ஜீரோ டேரிஃபாக வந்து அவங்க மாற்றிட்டாங்க அப்படின்னு பார்க்குறோம். சரி, இப்போ முக்கியமான மேட்டருக்கு வரும். எதெல்லாம் விலை குறைய போகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, முதல்ல இந்த லக்ஸுரி கார்ஸு, அதாவது இது வரைக்கும் நூற்றி பத்து பர்சன்ட்டில் இருந்த வந்து இந்த லக்ஸுரி காருக்கான வந்து இம்போர்ட் டேக்ஸ் வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட பத்து பர்சன்ட், அதாவது நாற்பதுலேருந்து பத்தாக குறையுது அப்படின்னு பார்க்குறாங்க. நாற்பதாக மாற்றி அதுலேருந்து பத்தாக வந்து மாறுது அப்படின்னு பார்க்கப்படுது. இதில் கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா ஒரு கோட்டா சிஸ்டம் மாதிரி கொடுக்குறாங்க. ரெண்டு லட்சம் கார்கள் வரைக்கும் வந்து இந்த ஆஃபர் வருது அப்படின்னு பார்க்குறாங்க. இது யார் அக்யூர் பண்ணுவா, எப்படி பண்ணுவா, அந்த மாதிரி டீட்டெயில் இதில் மென்ஷன் ஆகலை. அதாவது லக்ஸுரி கார்ஸ்னு எப்படி வந்து டிஃபைன் பண்ணுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வெளிநாட்டு துறைமுகத்துலேருந்து இந்தியாவுக்கு வரக்கூடிய கார் அதனுடைய விலை வந்து அந்த லேண்டட் வேல்யூ அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த விலை எவ்வளோவா இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பதினஞ்சாயிரம் யூரோ அல்லது பார்த்தீங்கன்னா பதிமூன்றரை லட்சத்துலேருந்து பதினாறு லட்சத்துக்கு மேலே இருந்துச்சு அப்படின்னா இது எல்லாமே வந்து ஒரு ப்ரீமியம் செக்மெண்ட் அப்படின்ற மாதிரி நம்ம இதில் டிஃபைன் பண்ணியிருக்காங்க, அல்லது லக்ஸரி கார் அப்படின்ற மாதிரி கருதுறாங்க. எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா என்ட்ரி லெவல் காரு, இந்த பிஎம்டபிள்யூ இருக்கு இல்லையா, ஸோ இந்த காரோடைய entry level B M W X one எஸ்யூவியோட level வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஐம்பது லட்சத்துலேருந்து ஐம்பத்தி ரெண்டு லட்சம் வரைக்கும் அப்படின்னு சொல்கிறோம். இந்த விலை குறைப்புனால, அதாவது இந்த டேக்ஸ் குறைப்புனால என்ன ஆகும் அப்படின்னா அது நாற்பது லட்சத்துலேருந்து நாற்பத்தி மூணு லட்சமாக குறையுது அப்படின்னு பார்க்குறோம். அதே மாதிரி மெர்சிடிஸ் இ கிளாஸ் செடான் இருக்குங்க இல்லையா, அதோட விலை எழுபத்தெட்டு லட்சத்துலேருந்து தொண்ணூற்றி ரெண்டு லட்சம். ஸோ அது எவ்வளோ ஆகிடும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட அறுபத்தஞ்சு லட்சத்துலேருந்து எழுபத்தஞ்சு லட்சமாக மாறுது அப்படின்னு சொல்கிறாங்க. B M W X seven, Mercedes G L S இதெல்லாம் வந்து டாப் அண்ட் மாடலு. இதோட ரேட்டு கிட்டத்தட்ட ஒன்று முப்பது கோடிக்கு மேலே அப்படின்னு சொல்கிறாங்க. இதெல்லாமே இப்போ எண்பத்தஞ்சு லட்சத்துலேருந்து தொண்ணூத்தஞ்சு லட்சமாக மாறுது அப்படின்னு சொல்லப்படுது. ஸோ இதுதான் இந்த கார்களினுடைய விலை நிலையம் அப்படின்னு பார்க்கப்படுது. அடுத்து பார்த்தீங்கன்னா மதுபானங்கள். மதுபானங்களை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஒயின் ஒயினோட விலை வந்து நூற்றம்பது பர்சன்ட்லேருந்து எழுபத்தஞ்சு பர்சன்ட்டாக வந்து குறைச்சதுக்கு அப்புறம் அதை வந்து இருபதுலேருந்து முப்பது பர்சன்ட்டாக வந்து மாற்றுறாங்கன்னு சொல்லப்படுது. அதே மாதிரி பியரோட விலையை வந்து ஃபிஃப்டி பர்சன்ட்டாக வந்து குறையுது அப்படின்னு பார்க்குறோம். அடுத்த செக்மெண்ட் என்னன்னு பார்த்தீங்கன்னா மெஷினரிஸ் அண்ட் கெமிக்கல்ஸ். இது ரொம்ப முக்கியமான விஷயம். ஏன் அப்படின்னா தொழிற்சாலைகளுக்கு தேவையான மிஷின் மேலே இருந்த நாற்பத்தி நாலு பர்சன்ட் வரியை வந்து ஜீரோ டேக்ஸாக வந்து இப்போ மாற்றிருக்காங்கன்னு பார்க்கப்படுது. இதனால நம்ம ஊர் உற்பத்தி செலவு வந்து குறையும் அப்படின்னு பார்க்குறோம். ஏன்னா ஜெர்மனி வந்து பார்த்தீங்கன்னா இன்ஜினியரிங்கில் பெரிய ஆள். இந்த போஷ் அண்ட் சீமன்ஸ் ஆகட்டும், Volkswagen and B M W assembly units ஆகட்டும், இந்த மாதிரியான நிறைய எக்யூப்மெண்ட்ஸ் எல்லாம் வந்து உலகத்தரம் வாய்ந்தது அப்படின்னு பார்க்குறோம். அந்த எக்யூப்மெண்ட்ஸ் எல்லாமே இப்போ இம்போர்ட் பண்ணுறதுக்கு ஜீரோ டேக்ஸ் ஆக்கிட்டாங்க அப்படின்னு பார்க்குறோம். அடுத்தது இந்த இத்தாலி இத்தாலியோட இந்த உணவு பேக்கிங் பண்ணுற மிஷினரிஸு, டெக்ஸ்டைல் மிஷினரிஸ். டெக்ஸ்டைல் மிஷினை பொறுத்த வரைக்கும் கோயம்புத்தூர் மற்றும் திருப்பூரில் பார்த்தீங்கன்னா இருக்கக்கூடிய பெரிய பெரிய மில்லெல்லாம் வந்து இத்தாலியோட இந்த லூம்ஸ் மிஷின், அதாவது இந்த தறிகள் இருக்கு இல்லையா, அந்த நூற்பு எந்திரங்கள்னு சொல்லுவாங்க இல்லையா, இதுதான் ரொம்ப ரொம்ப ஃபேமஸ் அப்படின்னு பார்க்குறோம். நம்ம ஊரில் இருக்கக்கூடிய சின்ன சின்ன தொழிற்சாலைகள் கூட பார்த்தீங்கன்னா இப்போ இந்த உலகத்தரமான ஜெர்மன் அல்லது இத்தாலி எந்திரங்களை மலிவான விலையில வாங்க முடியும் இந்த டீல் மூலியமா அப்படின்னு பார்க்கப்படுது. இதனால நம்ம ஊரில் மேக் இன் இந்தியா தயாரிப்புகளோட தரம் வந்து இன்னும் அதிகமாகும் அப்படின்னு பார்க்குறோம். அடுத்தது பார்த்தீங்கன்னா இந்த சாக்லேட் அண்ட் ஆலிவ் ஆயில். சாக்லேட்டை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா அந்த சாக்லேட்டு, பிஸ்கட்டு இது மேலே இருந்த ஃபிஃப்டி பர்சன்ட் வரி வந்து இப்போ ஜீரோ பண்ணிட்டாங்க அப்படின்னு சொல்லப்படுது. இந்த ஆலிவ் ஆயில் மேலே இருந்த நாற்பத்தஞ்சு பர்சன்ட் வரியும் வந்து இப்போ கட் பண்ணிட்டாங்க அப்படின்னு சொல்கிறோம். பொதுவாக பார்த்தீங்கன்னா நம்ம ஊரில் ஆலிவ் ஆயில் ஆலிவ் ஆயில் வந்து ரெண்டு விதமாக விற்பாங்க. ஒன்று வந்து இந்த எக்ஸ்ட்ரா வெர்ஜின் ஆலிவ் ஆயில் ஒன்று இருக்குது, அது வந்து போமஸ் ஆலிவ் ஆயில் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கு. இந்த எக்ஸ்ட்ரா வெர்ஜின் ஆலிவ் ஆயில் பார்த்தீங்கன்னாக்கா இப்போ கரண்ட் ரேட் என்னவா இருக்குதுன்னா ஒரு லிட்டரு ஆயிரத்தி இரநூறுவாயிலிருந்து ஆயிரத்தி ஐநூறுரூவா வரைக்கும் பிராண்டு தகுந்த மாதிரி மாறும். இந்த டேக்ஸுக்கு அப்புறம் என்ன ஆகிடும்னா எழுநூற்றம்பது ரூபாயிலிருந்து தொள்ளாயிரத்தி ஐம்பது ரூபாய் மாறுது அப்படின்னு பார்க்குறோம். அதே மாதிரி இந்த போமஸ் ஆயில் இருக்கு இல்லையா, இது வந்து பார்த்தீங்கன்னா எழுநூறுலேருந்து தொள்ளாயிரம் ரூபாய்க்கு விற்கிறாங்க ஒரு லிட்டரு. இந்த டேக்ஸ் வந்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா, அதாவது ஃப்ரீ பண்ணதுக்கப்புறம் நானூற்றம்பதுலேருந்து அறநூறுவாய் மாறிடும் அப்படின்னு சொல்லப்படுது. ஸோ இதெல்லாம் தான் வந்து பெனிஃபிட் அடையக்கூடிய செக்டார்ஸ் அப்படின்னு பார்க்குறோம். சரி, ஜாக்பாட் அடிக்க போகும் இந்திய மாநிலங்கள்லாம் யார் யார்? இந்த ஃப்ரீ ட்ரேட் அக்ரிமெண்ட் நம்ம யூரோப் கிட்ட போட்டதுனால யார் யாருக்கெல்லாம் பலன் அதிகம் பார்த்தீங்கன்னா நம்ம தமிழ்நாடு வந்து இதில் டாப்பில் இருக்குது அப்படின்னு பார்க்குறோம். ஏன் சொல்கிறேன் அப்படின்னாக்கா தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய இந்த திருப்பூர் பின்னலாடை மற்றும் இந்த ராணிப்பேட்டுடைய இந்த லெதர் இண்டஸ்ட்ரி இது எல்லாமே ஐரோப்பாவில் ரொம்ப ஃபேமஸ் அப்படின்னு பார்க்குறோம். இப்போது ஜீரோ டேக்ஸில் வந்துட்டு அங்கே போகிறதுனால செம்ம காம்படிட்டிவாக நம்ம இருப்போம் அப்படின்னு பார்க்கப்படுது. அது மட்டும் இல்லாமல் சென்னையில் இருக்கக்கூடிய அந்த ஆட்டோமொபைல் ஷாப்பிங் எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா காரோட ஸ்பேர் பார்ட்ஸ் பிஸ்னஸ் எல்லாம் வந்துட்டு கண்டிப்பாக பிரிச்சுக்கிட்டு போகும் அப்படின்னு சொல்கிறாங்க.
அடுத்தது மகாராஷ்டிரா மற்றும் இந்த குஜராத், அதாவது இங்கே இருக்கக்கூடிய கெமிக்கல் மற்றும் இந்த இன்ஜினியரிங் கம்பெனிகளுக்கு ஐரோப்பா வந்து மிகப்பெரிய மார்க்கெட் அப்படின்னு பார்க்குறோம். இதை நம்ம ஓப்பன் பண்ணி விட்டுருக்கோம் அப்படின்னு பார்க்கப்படுது. ஏன்னா ஃப்ரீ ட்ரேட் அக்ரிமெண்ட் போட்டதுனால ஜீரோ டேக்ஸ் ஆயிடுச்சு. அடுத்தது பார்த்தீங்கன்னா கர்நாடகா கர்நாடகா பெங்களூர் ஐடியை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா நம்ம பெங்களூர் சொல்லுவோம், சென்னையும் அதில் வந்துட்டு பயங்கரமாக இருக்குது. இருந்தாலும் பார்த்தீங்கன்னா பெங்களூர் வந்து ஐடி சர்வீஸ் மற்றும் இந்த மருத்துவ கருவிகள் இருக்கு இல்லையா, மெடிக்கல் டிவைசஸ்லாம், இந்த ஏற்றுமதியில் பெங்களூர் வந்து கண்டிப்பாக கலக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது ஐரோப்பிய பொருட்கள் வந்து கம்மி விலைக்கு வரும்போது நம்ம ஊர் கம்பெனிகளுக்கு வந்து கண்டிப்பாக பிரச்சனை இருக்கும் அப்படின்னு தான் பார்க்கப்படுது. ஸோ இந்த விஷயத்துக்காக தான் என்ன பண்ணிருக்காங்கன்னா கவர்மெண்ட் இப்போ பாதுகாப்பு காரணமாக கொஞ்சம் உஷாராக தான் இந்த அக்ரிமெண்ட்ல வந்து செயல்பட்டுருக்காங்க அப்படின்னு பார்க்கணும். பால் பொருட்கள், அப்புறம் இந்த அரிசி, கோதுமை, அப்புறம் இந்த மாதிரியான விவசாய பொருட்களுக்கு இந்த டீலில் வந்து அவங்க சேர்க்கல அப்படின்னு பார்க்குறோம். அதனால நம்மளோட விவசாயிகளுக்கு பாதிப்பு கண்டிப்பாக வராது அப்படின்னு பார்க்கப்படுது. சவாலான விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதில் இந்த ஒயின் மாதிரி, அப்புறம் இந்த சாக்லேட்டு, இது மாதிரியான பொருட்களை தயாரிக்கக்கூடிய லோக்கல் பிராண்டுகளுக்கு வந்து கண்டிப்பாக போட்டி வந்து இப்போ அதிகமாகிடும் அப்படின்னு பார்க்குறோம். அதே மாதிரி கார் கார் மேக்கர்ஸுக்கும் கொஞ்சம் வந்துட்டு காம்படிட்டிவாக வந்துட்டு பிரச்சனை வந்துடும் பார்க்குறோம். ஆனால் லக்ஸரி கார்களுக்கு தான் நம்ம வந்து இந்த டேக்ஸை கொண்டு வந்திருக்கோம். இருந்தாலும் இப்போ சே ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு ஹுண்டாய் கிரெட்டா நீங்கள் எடுத்துட்டீங்கனாலே பதினேழுலேருந்து பதினெட்டு லட்ச ரூபா விற்கிது. அதுக்கப்புறம் நீங்கள் ஒரு டாடா சியராலாம் நம்ம டாட்டாலாம் எடுக்கணும் அப்படின்னாலே, சஃபாரிலாம் ரேஞ்சுக்கு போகிறோம் அப்படின்னாலே கிட்டத்தட்ட இருபது லட்ச ரூபா முப்பது லட்ச ரூபா அப்படிலாம் போயிட்டு போகுது. ஸோ அதனால் அவங்களாம் இது கொஞ்சம் காம்படிஷன் சொல்லப்படுது. லோ செக்மெண்ட்டில் இருக்கிறவங்களுக்கு காம்படிஷன் இருக்காது அப்படின்னு பார்க்குறோம். ஸோ இவங்களாம் கொஞ்சம் அவங்களுடைய பிஸ்னஸ் டாக்டிக்ஸை கண்டிப்பாக மாற்றி தான் ஆகணும் அப்படின்றது தான் இங்கே கட்டாயம். லாபம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்தியாவோட இந்த எம்எஸ்எம்இ நிறுவனங்கள் இருக்கு இல்லையா, அதாவது சிறு மற்றும் நடுத்தர நிறுவனங்கள், இவங்க வந்து ஐரோப்பிய டெக்னாலஜி இப்போ ஈஸியாக வந்து இவங்களுக்கு கிடைச்சிடும் அப்படின்னு பார்க்குறோம். இதனால நம்ம ஊர் தயாரிப்புகள் வந்து உலகம் தர வாய்ந்ததாக மாறக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது அப்படின்னு பார்க்குறோம். ஏன்னா யூரோப்பியன் மெக்கானிசம் வந்து ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். அந்த மிஷினரிஸை இவங்க இறக்குமதி பண்ணி ஒரு பொருளை தயாரிக்கும் போது அதோட தரம் வந்து வேற லெவலில் இருக்கும் அப்படின்னு நம்ம பார்க்குறோம். ரெண்டாயிரத்தி முப்பத்தி ரெண்டில் நம்மளுடைய வர்த்தகம் என்னவா இருக்கும் இந்தியாவும் யூரோப்பும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட முந்நூற்றி அறுபது பில்லியனாக இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஐரோப்பாவினுடைய வரி சேமிப்பு நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி கிட்டத்தட்ட ஃபோர் பில்லியன் மேலே இருக்குது. இந்தியாவுடைய ஏற்றுமதி சலுகை கிட்டத்தட்ட தொண்ணூத்தொம்பது புள்ளி அஞ்சு பர்சன்ட் மேற்பட்ட பொருட்களுக்கு ஜீரோ டேக்ஸ் வந்து யூரோப்பில் போட்டிருக்காங்க. கார்களுக்கான வரி மட்டும் பார்த்தீங்கன்னாக்கா அங்கேருந்து இறக்குமதி பண்ணுறது கிட்டத்தட்ட நூற்றி பத்து பர்சன்ட்லேருந்து பத்து பர்சன்ட்டாக மாறுது அப்படின்னு நம்ம பார்க்குறோம். இது மட்டும் இல்லாமல் ஐடிஸ் இந்த மாதிரி நிறைய செக்டர்ஸ்லாம் இருக்குது. இதில் இன்னொரு விஷயமும் இருக்குது. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த சிபாம் டேக்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு டேக்ஸ் அவங்க வச்சிருக்காங்க. இதுதான் இப்போதைக்கு இருக்கக்கூடிய ஒரு பெரிய தலைவலி அப்படின்னு பார்க்குறோம். யூரோப்பில் என்னதான் வந்துட்டு டேக்ஸை குறைச்சாலும் இப்போ ஒரு இந்த சிபாம் டேக்ஸ்ன்றது, அதாவது சிபாம் அப்படின்னா கார்பன் பார்டர் அட்ஜஸ்ட்மெண்ட் மெக்கானிசம் அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று வச்சிருக்காங்க. இது என்ன அப்படின்னாக்கா இந்த ஸ்டீலு, அலுமினியம் இந்த மாதிரியான நம்ம ஊரில் தயாரிக்கக்கூடிய பொருட்கள் வந்து அதை தயாரிக்கும் போது எந்த அளவுக்கு சுற்றுச்சூழலில் வந்து நம்ம பாதிப்பை ஏற்படுத்தியிருக்கோம் அப்படின்னு பார்த்துட்டு அதுக்கு தகுந்த மாதிரி அவங்க ஒரு டேக்ஸை போடுறாங்க அப்படின்னு பார்க்கப்படுது. இதுதான் இந்த சிபாம் டேக்ஸு. இது ஒரு சின்ன தலைவலி. இதை பற்றின விஷயங்கள் இதுலேயுமே வந்து மென்ஷன் ஆகலை அப்படின்னு நம்ம பார்க்குறோம். ஓகே, ஸோ இப்போ விஷயம் என்ன அப்படின்னா யூரோப்போட மார்க்கெட்டை எடுத்து நம்ம கையில் கொடுத்துட்டாங்க அப்படின்னு தான் நம்ம பார்க்கணும். பிஎம் மோடி தெளிவாக ஒரு விஷயத்த சொன்னார் நேற்று பேசும்போது, Ball is in your court அப்படின்னு சொல்லியிருக்காரு பிஸ்னஸ் ஃபாரமில் பேசும்போது. அதாவது நான் வந்து எஃப்டிஏ வாங்கி கொடுத்துட்டேன், இதுக்கப்புறம் வியாபாரம் பண்ண வேண்டியது உங்களோட திறமை. நீங்கள் எந்த அளவுக்கு பொருளை ஏற்றுமதி பண்ணுறீங்களோ பண்ணிக்கோங்க, எந்த ரெஸ்ட்ரிக்ஷனும் கிடையாது. கிட்டத்தட்ட எல்லா பொருட்களுக்குமே ஜீரோ டேக்ஸோட நீங்கள் யூரோப்புக்கு அனுப்பிடலாம் அப்படின்ற மாதிரி பார்க்குறாங்க. பொருளை அனுப்ப வேண்டியது, பிஸ்னஸை வந்து பிடிக்க வேண்டியது உங்களோட பொறுப்பு அப்படின்ற மாதிரி அவர் தெளிவுபடுத்திட்டாருன்றது தான் இங்கே பார்க்கணும். ஓகே மக்களே, ஸோ கண்டிப்பாக வீடியோ இன்ஃபர்மேட்டிவாக இருக்கும்னு நம்புகிறேன். இந்த எஃப்டிஏ போட்டதுனால நமக்கு வந்து சாதகமாக இல்லை பாதகமா அப்படின்றது உங்களுடைய கருத்துக்களை நீங்கள் கமெண்ட்டில் தெரிவிங்க. கண்டிப்பாக வீடியோ இன்ஃபர்மேட்டிவாக இருக்கும். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், வீடியோ லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்லாம் ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் சந்திப்போம். Thank you, bye, Jai Hind.